வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, மீண்டும் ஒரே திரைப்பார்வை மூலம் உங்களை சந்திப்பதில் சந்தோஷம். திரைப்படங்களான புனைகதைகள் பற்றிய எமது ஆய்வு தொடர்கின்றது. எழுத்தாளர் அனுராதா ரமணனின் திரைப்படமான புனைகதையான சிறை பற்றி சென்ற பதிவில் பார்த்தோம். இப்பதிவிலும் திரைப்படமான அவரின் மேலும் இரு புனைகதைகள் பற்றி ஆராய்வோம். அனுராதா ரமணன் எழுதிய ஆசைக்கிளியே அழகிய ராணி எனும் புனைகதை முக்தா சீனிவாசனின் இயக்கத்தில் ஒரு மலரின் பயணம் எனும் தலைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் தமிழில் திரைப்படமாக வெளியானது. அதன் கதை: ஆற்றில் மூழ்கி இறந்து போக இருந்தாள் ஓர் இளம் கன்னி. அவளை காப்பாற்றியவன் ஒரு கணநேர சபலத்தால் அவள் அறியாமல் அவளை வன்புணர்வு செய்து விடுகின்றான். சுயப்பிரஜை வரப்பெற்ற அவள் பின்னர் தான் உணர்கின்றாள் தனது சம்மதமின்றி அவன் தன்னை கெடுத்து விட்டான் என்பதை. அவனுக்கு ஒரு நண்பன். அந்த நண்பனின் மனைவி மூலம் தவறான முகவரியில் அவனை தேடி புறப்பட்டவள் எப்படியோ சரியாக அவனை கண்டுபிடித்து விடுகின்றாள். அவனோ திருமணமானவன். அவன் திருமணம் செய்தவளோ அவள் முன்பின் காணாத அவளின் சித்தியின் மகள். அவளோ சித்த சுவாதீனமற்றவளாக இருக்கின்றாள். அப்படியாக அவள் ஆனதற்கு ஒரு உபகதை இருக்கின்றது. அவளின் அக்கா விபத்தில் இறந்து போய்விட்டாள் என்று முரளி ஒரு போன் கோலை நம்பி சொன்ன பொய், அவர் அறியாது உண்மையென நம்பி சொன்ன பொய் தந்த அதிர்ச்சியால் வந்த வியாதி செலக்டிவ் அம்னீஷியா. தமிழ் எழுத்தாளர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். எழுத்தாளர்களுக்கு செலக்டிவ் அம்னீஷியா வராதவரை அதை பிடித்து கொண்டு தொங்கத்தான் போகின்றார். அது சரி, யார் இந்த முரளி என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. அவர்தான் நமது கதையின் நாயகன். ஆற்றிலே போனவளை பிழைக்க வைத்த புண்ணியவான். ஆற்றிலே போன மலர்தான் ஊர்வசி. வீட்டில் இருந்ததால் விசரியானவர். சாரி, அது கொஞ்சம் கடுமையான சொல். உளநலம் இழந்தவர் என்று சொல்லுவோமா? அப்படியானவர் சுலக்ஷனா. மிச்சமாக ஒருவர் இருக்கின்றார். அவர்தான் சுலக்ஷனாவின் அக்கா லக்ஷ்மி. இவர்களில் யார் கதாநாயகி? சீனியர் என்று பார்த்தால் லக்ஷ்மி, தலைப்பை வைத்து பார்த்தால் ஊர்வசி, முரளியை மணந்த நாயகி என்று பார்த்தால் சுலக்ஷனா. யார் கதாநாயகி என்று கதாசிரியருக்கும் தெரியவில்லை, இயக்குனருக்கும் தெரியவில்லையாம். பிறகு நாம் என் தலையை பிய்த்துக் கொள்வான். முரளி ஏன் சுலக்ஷனாவை மணமுடித்தார் என்று கேட்டால் கதாசிரியை அதற்கொரு காரணம் வைத்திருக்கின்றார். தான் சொன்ன தவறான செய்தியால் பாதிக்கப்பட்டவருக்கு வாழ்வளிக்க வேண்டும் எனும் அவரின் பரந்த மனப்பான்மைதான் அந்த காரணம். லக்ஷ்மியின் கணவர் மௌலியின் அலுவலகத்தில் அவரின் கீழ் வேலை பார்க்கும் ஒரு சாதாரண ஊழியன்தான் முரளி. சிற்றூழியரான அந்த வாலிபனை நம்பி கன்னிப்பெண் சுலக்ஷனாவுக்கு காவலாக வைத்துவிட்டு நண்பியை நாடி வேறூர் போய்விடுகின்றார் லக்ஷ்மி. அதற்கும் ஒரு காரணம் வைத்திருக்கின்றார் கதாசிரியர். குளிப்பதிலிருந்து உறங்குவது வரை எதற்கும் அக்காவை தேடும் செல்லப்பெண்ணான சுலக்ஷனாவை தானாக அவற்றை செய்ய வைக்க வேண்டும் என்பதற்காக அப்படி ஒரு நாடகமா. காரணங்களும் சரி, நிகழ்வுகளும் சரி, தலையை சுற்றி மூக்கை தொடுவது போலவும் காகம் இருக்க பனம்பழம் பனங்காயோ பழமோ ஏதோ ஒன்று விழுவது போலவும் நகர்கின்றன. முகவரி இல்லாமல் முரளியை தேடி வந்தவள் வேலை தேடி குழந்தையுடன் ஒரு வீட்டிற்குள் நுழைகின்றாள். அதுவோ முரளியின் வீடாகவும் அதேவேளை அது அவளின் சித்தியின் வீடாகவும் இருப்பது மாயாஜால கதைகளில் வந்தால் மட்டும் நம்பக்கூடிய சங்கதி. இப்படியாக நம் காதில் முழக்கணக்கில் பூச்சுற்றி இருக்கின்றார் எழுத்தாளர். சித்த சுவாதீனமுற்ற மனைவியுடன் உடல் உறவு கொள்ள விரும்பாத உத்தம சீலனானவன் மயக்கமுற்று கிடந்தவளுடன் மட்டும் எப்படி புரியவில்லையே. அவன் குடித்துவிட்டு காரோட்டி வந்ததாக காட்டியிருந்தாலாவது கொஞ்சம் நம்பும்படியாக இருந்திருக்கும். நம்பகத்தன்மை இல்லாத சம்பவங்களால் நகர்த்தப்படும் பயணம் ஒன்றித்து அனுபவிக்க முடியவில்லை. விக்கல் வந்தவர்களுக்கு முதுகில் ஒரு ஷொட்டு கொடுத்தால் அந்த அதிர்ச்சியில் விக்கல் நின்றுவிடக்கூடும். அதுபோல அம்னீஷியா வந்தவர்களுக்கு எதிர்பாராதவாறு விபத்து ஏதாவது ஏற்பட்டு தலையில் அடிபட நேர்ந்தால் அம்னீஷியா குணமாகி அவர்கள் பழைய நிலைமைக்கு திரும்பி விடுவார்களாம். ஸ்ரீதரின் அமரதீபம் வந்த ஐம்பத்தி ஆறுக்கு பின் எழுத்தாளர்களுக்கு மட்டும் தெரிந்த வைத்தியம் இது. ஸ்ரீதர் அதை எங்கிருந்து தேடி பிடித்தாரோ தெரியவில்லை. அப்படியாக முரளியுடன் ஒரு நாள் காரில் திரும்பி வரும் வழியில் வழிப்பறி கொள்ளையரிடம் மாட்டுப்பட்டு விஷ்விஷ் என்று சுருள்வாள் சண்டையெல்லாம் போட்டு, கதாநாயகன் அல்லவா, சண்டை இல்லாமல் எப்படி? அந்த வேளையில் தள்ளுமுள்ளுப்பட்டு விழுந்து புரண்டு தலையில் அடிபட நேர்ந்த சுலட்சணாவுக்கு நினைவு திரும்பி விடுகின்றதாம். இது முன்னரே தெரிந்திருந்தால் சுலட்சணாவுக்கு அம்னீஷியா வந்த கையோடையே மண்டையில் சாதுவாக போட்டிருக்கலாம். உம் பிழை விட்டு விட்டார்கள், பரவாயில்லை, better luck next time. Sulakshana குணமானதும் முரளி சுலட்சணாவின் முதலிரவுக்கான ஏற்பாட்டை ஊர்வசியை மேற்கொண்ட வேளையில் தன்வாயால் கெட்ட தவளை அவர்தான் நமது முரளி. ஊர்வசியை கெடுத்தவர் தானே தான் என்னும் உண்மையை லக்ஷ்மிக்கு உணர்த்தி விடுகின்றார். அந்த அதிர்ச்சியில் லக்ஷ்மிக்கு மூளை பிசகி விடுகின்றார். கொஞ்சம் பொறுங்கள், அதிர்ச்சியில் உங்களுக்கு எதுமாகிவிட்டால் என் மீதல்லவா பழி விழுந்து விடும். கதாசிரியை கதையை அப்படியெல்லாம் முடிக்கவில்லை. முடித்திருந்தாலும் ஒன்றும் பிழையில்லை. எத்தனையோ அபத்தங்களை எல்லாம் நம்பிவிட்டோம், இதை நம்ப மாட்டோமா? ஆனாலும் லக்ஷ்மிக்கு அப்படி ஒன்றும் ஆகிவிட எழுத்தாளர் விடவில்லை.
தனக்கு தாலி கட்டினாலும்.
கூடி வாழாத அவர் எனக்கு கணவர் அல்ல, உனக்குத்தான் அவர் கணவர் என பெருந்தன்மையோடு விட்டுக் கொடுத்து தியாகியாகி விடுகின்றார் சுலட்சணா. இப்போது சொல்லுங்கள், இந்த கதையில் கதாநாயகி யார்? நான் வேதாளமும் இல்லை, நீங்கள் விக்ரமாதித்தனும் இல்லை. அதனால் பண்டையை போட்டு உடைக்காமல் விட்டுவிடுங்கள். லக்ஷ்மி பல விருதுகள் வென்ற நடிகைதான். ஆனால் சிவாஜி கணேசனைப் போல மிகை நடிப்புக்கு பலியாகி அவரும் கூட சறுக்கி விடலாம் என எண்ணித்துள்ள படம் இந்த ஒரு மலரின் பயணம். முக்தாவின் அவன் அவள் அதுவில் நன்றாகவே நடித்த நம்பிக்கை நட்சத்திரம்தான் லக்ஷ்மி. ஆனாலும் கடிவாளத்தை நேராக பிடிக்காமல் குதிரையை தன்பாட்டில் ஓடவிட்டது சாரதியின் குற்றம்தான். லட்சுமி சறுக்கினாலும் சுலக்ஷனா சுதாரித்துக் கொண்டு விட்டார். தனது பாத்திரத்தை உணர்ந்து மிகையில்லாமல் நடித்து நல்ல பேர் வாங்கிவிட்டார். மிகையாக நடித்திருந்தாலும் கூட அந்த பாத்திரத்திற்கு அது அவ்வளவாக தோற்றுகிறார். அறுபத்தி எட்டு எழுபதுகளில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி எண்பதில் தாய்மொழியான தெலுங்கில் நாயகியாகி எண்பத்தி இரண்டில் பாக்யராஜின் தூரல் நின்று போச்சுவில் தமிழில் என்ட்ரியான ஸ்ரீதேவி எனும் இயற்பெயர் கொண்ட சுலக்ஷனா பல்வேறுபட்ட பாத்திரங்களையும் ஏற்று தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என நான்கு மொழி படங்களிலும் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு வரை தொடர்ந்தவர். இரண்டாயிரத்தி மூன்றின் பின் இன்று வரை தொலைக்காட்சி தொடர்களில் தன் நடிப்பை தொடர்கின்றார். பிறப்பால் தெலுங்கராக இருந்தாலும் தமிழ் படங்களிலும் தமிழ் தொலைக்காட்சி நாடகங்களிலுமே அவர் கூடுதலாக கவனம் செலுத்தி வந்துள்ளார். ஊர்வசிக்கு படத்தில் நடிப்பதற்கான சந்தர்ப்பம் குறைவு. ஆற்றில் ஒரு ஜலக்கிரீடை பாடல், முரளியுடன் ஒரு டுயட் என்று அவர் பொழுது கழிந்து விடுகின்றார். சுலக்ஷனாவுடன் கவர்ச்சி போட்டி வேறு நடத்துகின்றார். ஒரு குழந்தை உடை உடுத்த மறுத்து அம்மணமாக நின்றால் அதை உடை உடுத்த பண்ண என்ன செய்யலாம்? நீங்களும் அம்மணமாக மாறிவிட்டால் சரி. அதை பார்த்து வெட்கப்பட்டு குழந்தை உடை உடுத்தி கொண்டு விடுமா? இது கதாசிரியையின் கண்டுபிடிப்பல்ல, திரைக்கதாசிரியரின் கண்டுபிடிப்பு. சுலக்ஷனாவும் ஒரு குழந்தை போலத்தானே படத்தில் தான். அவரை சேலை அணிவிக்கச் செய்ய ஊர்வசியும் சேலையை களைந்து விடுகின்றாராம். ஆ, என்ன ஒரு கற்பனை! குழந்தை என்றதும் ஞாபகம் வருகின்றது. படத்தில் ஊர்வசியின் குழந்தையாக வரும் சிறுமியை எல்லோருமாக பந்தாடுகின்றார்கள். பாவம் அந்த குழந்தை. பிராணிகளை வதை செய்வதற்கு எதிராக எல்லாம் அமைப்புகள் இருக்கின்றன. ஆனால் இப்படியாக குழந்தை வதை செய்யப்படுவதற்கு எதிராக குரல் கொடுக்க யாராவது இருக்கின்றார்களா? தெரியவில்லை. கவிதா ரஞ்சினி எனும் இயற்பெயர் கொண்ட கேரள நடிகை ஊர்வசி எழுபத்தி ஒன்பதில் குழந்தை நட்சத்திரமாக மலையாள திரையுலகில் கால் பதித்த அவர் நான்காண்டுகளில் தமிழில் கே பாக்யராஜின் முந்தானை முடிச்சு மூலம் நாயகியாக முத்திரை பதித்து விட்டவர். கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளில் மலையாளம், தமிழ், தெலுங்கு, கன்னடம் என நான்கு மொழிகளிலும் எழுநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் பெரும்பாலும் கதாநாயகியாக, அதிலும் குறிப்பாக நகைச்சுவை கலந்த நாயகியாக நடித்து கேரள மாநில விருதுகள் பலவற்றையும் சுவீகரித்தாலும் துணை நடிகைக்கான ஒரே ஒரு தேசிய விருதை வென்ற போதிலும் அவரது பெயரில் உள்ள ஊர்வசி விருதை மட்டும் அவரால் ஈட்ட முடியாமல் போய்விட்டதே துரதிருஷ்டம்தான். இன்று வரை திரைப்படங்களிலும் தொடர்ந்து நடித்து வரும் அவர் இரண்டாயிரத்திற்கு பின் மலையாள தமிழ் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் நடுவராக, தொகுப்பாளராக, அதிதியாக கலந்து கொண்டு வருகின்றார். முரளி கதாநாயகனாக வந்தாலும் மூன்று பெண்கள் மத்தியில் அவருக்கு வாய்ப்பு குறைவு. இரண்டு சண்டை காட்சிகளும் இரண்டு பாடல் காட்சிகளும் அவருக்காக ஒதுக்கி இருக்கின்றார் இயக்குனர். மற்றபடி பெரும்பாலும் பேச்சு மூச்சற்று தீமை என்று நிற்பவரை பற்றி ஓஹோ என்று சொல்ல என்ன இருக்கின்றது. கன்னட திரையுலகில் ஒரு பிரபல தயாரிப்பாளரும் இயக்குனருமானவர் சித்திலிங்கையா. எண்பதில் நாயகனாக கன்னடத்தில் அறிமுகமானவர் முரளி.
சித்திலிங்கையா எண்பத்தி மூன்றில் தயாரித்து இயக்கிய பிரேம் பார்வு என்ற படத்தை தமிழில் பூவிலங்கு எனும் பெயரில் மீளுருவாக்கம் செய்தார் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர். கன்னடத்தில் கதாநாயகனாக நடித்த முரளியே தமிழிலும் நாயகனாக பூவிலங்கு மூலம் அறிமுகமானார். மங்கையர்களின் மனங்கவர்ந்த காதல் நாயகனாக தமிழ் திரையுலகில் வலம் வந்த முரளிக்கு தொன்னூற்றி ஒன்றில் இதயம் படத்திற்காக சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதும், இரண்டாயிரத்தி ஒன்றில் பாரதி ராஜாவின் கடல் பூக்களுக்காக சிறந்த நடிகருக்கான தேசிய விருதும் கிடைக்கப்பெற்றன. இரண்டாயிரத்தி பத்தில் கௌரவ வேடத்தில் அவர் தோன்றிய பாணா காத்தாடி அவரின் இறுதிப் படமாகவும் அவர் மகன் அதர்வாவின் முதற் படமாகவும் அமைந்துவிட்டது. இரண்டாயிரத்தி பத்தில் அவர் மறைவின் முன் அவர் நடித்துக் கொண்டிருந்த கவசம் வெளிவராத அவரின் நூறாவது படமாக பதிவாகியுள்ளது. நாடக மேடையிலிருந்து திரைக்கு வந்த நகைச்சுவை நடிகர் மௌலி லக்ஷ்மியின் கணவனாக வருகின்றார். நகைச்சுவை இழையோடும் அவரது இயல்பான நடிப்பை வெளிப்படுத்துகிறார். முரளியின் நண்பனாக ஜனகராஜும் அவரின் மனைவியாக அருந்ததியும் மௌலியின் கார் டிரைவராக இடிச்சபுளி செல்வராஜும் ஊர்வசியை மணக்க விரும்பும் செல்வந்தராக உசிலைமணியும் திருமணத்தரகராக காத்தாடி ராமமூர்த்தியும் முரளியின் தந்தையாக எஸ் ஆர் வீரராகவனும் வருகின்றார். பழம்பெரும் நடிகை சூரிய கலாவும் ஒரு காட்சியில் ஜனகராஜுடன் தோன்றுகின்றார். ஒருவிரல் கிருஷ்ணாராவ், விஜய் சந்திரிகா போன்றோரும் இருக்கின்றார்கள். இடிச்சபுளியின் மனைவியாக வீட்டு வேலைக்காரியாகவும் மௌலியின் தமக்கையாகவும் இரட்டை வேடங்களில் மனோரமா தோன்றுகின்றார். இரண்டுமே ஈடுபடவில்லை. ஒரே தோற்றம் கொண்டவர்கள் அக்கா தங்கை தாய் மகளாக ஏதாவது உறவு முறை உள்ளவர்களாக இருக்கலாம். எவ்வித சம்பந்தமும் இல்லாத இருவர் உருவ ஒற்றுமையுடன் இருப்பது அபூர்வமானது. உருவ ஒற்றுமையால் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் போன்ற ஏதும் காரணங்கள் கதையில் இருந்தாலும் பரவாயில்லை. அப்படியாகவும் தெரியவில்லை. பின் எதற்காக மனோரமாவிற்கு இரட்டை வேடம்? ஒரு நடிகையின் சம்பளத்தை குறைக்கலாம் என்றா? அப்படி என்றால் லக்ஷ்மி சுலக்ஷனா என்று ஆளாளுக்கு இரட்டை வேடங்களாக கொடுத்து கின்னஸில் பேராவது பதித்திருக்கலாமே. வியட்நாம் வீடு சுந்தரத்தின் உரையாடலில் நகைச்சுவை அவ்வளவாக வெளிப்படுவதாக தெரியவில்லை. சந்திரபோஸின் இசையில் நான்கு பாடல்கள். ஊர்வசி முரளிக்காக ராஜ் சீதாராமனும் வாணி ஜெயராமும் பாடும் பாடல் பிள்ளை மனம் வெள்ளை மனம். புலமை பித்தன் எழுதிய பாடல் கொஞ்சம் இனிக்கிறது. தந்தன தந்தன தாளத்திலே இவள் தத்தங்கள் போடுகின்றாள். ஊர்வசி குழுவினரின் குளிர்ச்சியான ஜலக்கிரீடை பாடல் நா காமராஜன் புனைந்திருக்கின்றார். வாணி ஜெயராம் குழுவினரின் குரலில் தாளம் போட வைக்கும் பாடல். ஏனைய இரு பாடல்களை முமேத்தாவும் வைரமுத்துவும் எழுதியிருக்கின்றார்கள். அவை அவ்வளவாக சுகப்படவில்லை. அழகான படத்தலைப்பு மலர் என்றால் பூத்தானே, பயணம் என்றால் சுற்றுதல். அதுதான் நன்றாகவே சுற்றி இருக்கின்றார்கள்.
ஆரம்பகால கலைமகள், கல்கி, ஆனந்த விகடன் போன்ற வெகுஜன இதழ்களின் நிர்வாகிகளும் சரி, ஆசிரியர்களும் சரி, பிராமணர்களாகவே இருந்து வந்துள்ளனர். அவர்கள் பெரும்பாலும் பிராமண எழுத்தாளர்களின் கதைகளையே பிரசுரித்து அவர்களை ஊக்குவித்தார்கள். அவ்வாறாக வாய்ப்பு பெற்று பிரபலமான பெண் எழுத்தாளர்களின் கதைகளின் பின்னணி பெரும்பாலும் பிராமண குடும்பங்களாகவே இருப்பதை அவதானிக்க முடிகின்றது. அத்தகைய ஒரு பின்புலத்திலிருந்து வந்த அனுராதா ரமணனின் கதைகளிலும் அவ்வாறே பிராமண குடும்ப பிரச்சனைகளே முன்னிலைப்படுத்தப்பட்டன. ஆர் டி சக்தியின் இயக்கத்தில் தமிழில் திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளியான அனுராதா ரமணனின் புனைகதைகளில் ஒன்றுதான் கூட்டுப்புழுக்களும். அவரது கூட்டுப்புழுக்கள் கதையிலும் கீழ் மத்தியதர வகுப்பைச் சேர்ந்த சில பிராமண ஒன்று குடித்தனவாசிகளின் வாழ்க்கை கோலங்கள் கதைக்கருவாகியுள்ளன. பாட்டு வாத்தியார் டி எஸ் ராகவேந்தர், அவர் மனைவி கமலா காமேஷ். அவர்களுக்கு வரிசையாக ஏழு பிள்ளைகள். மூத்தவர் பிரசன்னா, அவருக்கு அடுத்தவர் ரகுவரன். பிரசன்னாவின் ஆயிரம் ரூபாய் வருமானத்தில் அக்குடும்பம் ஓடுகின்றது. ஏழு எட்டு குடித்தனங்கள் வசிக்கும் அந்த ஒட்டு குடித்தனத்தில் தான் சிஐடி சகுந்தலா தனது மகள் அமலாவுடனும் தங்கை தீபாவுடனும் வசிக்கின்றார். குண்டுராவ் எனும் பெண் சபல பேர்வழியான எஸ் எஸ் சந்திரன் மனைவி எம் பானுமதி மற்றும் குட்டி பத்மினி உட்பட மூன்று மகள் மார்புடனும், ஜட்ஜ் வீட்டு சமயக்காரவி கோபாலகிருஷ்ணன் மனைவி வை விஜயாவுடனும், ஆசிரியை வேலை பார்க்கும் சரிதா நோயாளியான தனது தாய் எஸ் என் லட்சுமியுடனும், ஆட்டோ டிரைவரான சந்திரசேகர் தனித்தும் அக்குடித்தனத்தில் வசிக்கின்றார்கள். அக்குடித்தன வீடுகளின் சொந்தக்காரர் ஸ்ரீகாந்த். விலை மாதான சகுந்தலாவை தேடி ஸ்ரீகாந்தும் பாபுராம் சேட் எனும் ராதாரவியும் அடிக்கடி வந்து போகின்றனர். தாயின் தவறான நடத்தையில் உடன்பாடில்லாத அமலாவுக்கு சித்தி தீபா ஆதரவாக இருந்து வருகின்றார். ஆட்டோ டிரைவர் சந்திரசேகரன் ஒரு சீர்திருத்தவாதி. நாட்டில் நடக்கும் சீர்கேடுகளை கண்டித்து குரல் எழுப்புபவர். அமலாவை ஒருதலையாக அவர் காதலிக்கின்றார். அமலாவோ ரகுவரனை காதலிக்கின்றார். வை விஜயாவும் ரகுவரன் மீது பொருந்தா காமமுற்றிருக்கின்றார். சீதன பிரச்சனையால் சரிதாவின் திருமண பேச்சு குழம்பி போகின்றது. அமலா ரகுவரனை காதலிப்பதை அவள் மூலமாகவே அறிய வரும் சந்திரசேகரன் தனது காதலை மறைத்து காதலர்களை இணைத்து வைக்க முயற்சிக்கின்றார். வேலை ஒன்றில் சேர்வதற்காக ரகுவரனுக்கு முற்பணமாக இரண்டாயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது. அமலா தனது நகையை விற்று சந்திரசேகரன் மூலம் அப்பணத்தை ரகுவரனிடம் சேர்ப்பிக்கின்றார். ரகுவரனின் முதலாளி சாருஹாசனுக்கு அவரை பிடித்து போய்விடுகின்றது. காதலில் தோல்வியுற்ற தனது மகள் இளவரசிக்கு அவனை மணமுடித்து வைக்க விரும்பி சம்பந்தம் பேசி ரகுவரனின் தந்தை ராகவேந்தரிடம் வருகின்றார். திருமணத்திற்கு ரகுவரன் மறுக்கவும் ராகவேந்தர் மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக சன்னதமாட அமலாவின் தலையீட்டால் நிலைமை சுமூகமாகி ரகுவரன் இளவரசியை மணக்கச் சம்மதிக்கின்றார். மாலை சூடுகின்றார். மரணத் தருவாயில் இருந்த சரிதாவின் தாய் எஸ் என் லட்சுமியின் வேண்டுகோளை தட்ட முடியாமல் சந்திரசேகரன் சரிதாவிற்கு மாலை சூடுகின்றார். அமலாவை தனக்கு மணமுடித்து வைக்குமாறு மிரட்டும் கேட்டு ராதா ரவியிடமிருந்து தப்புவதற்காக அமலா நடிகையாக முடிவு செய்கின்றார். சினிமாவில் நடிகையாவதை மறுத்து வந்த அமலா கடைசியில் நடிகையாக ஒப்புக்கொள்வதை பார்த்தால் நடிகையாவது ஏதோ விபசாரம் செய்வது போன்ற தவறான காரியம் போலல்லவா தோற்ற வைக்கின்றது. ஒருவேளை உண்மையும் அப்படித்தான். பயில்வானைத்தான் கேட்க வேண்டும். சிக்கலான பல குடும்ப பிரச்சனைகளை அவ்வளவாக சிக்கல் இல்லாமல் சிக்கெடுத்திருக்கின்றார் திரைக்கதாசிரியரும் இயக்குனருமான ஆர் சி சக்தி. அதற்காக அவரை முதலில் பாராட்டி விடுவோம். நறுக்கு தெரித்தாற் போன்ற அவரின் உரையாடல் படத்தில் நீட்டுக்கும், குறிப்பாக சந்திரசேகர் பேசும் வசனங்களில் சிறப்பாக வெளிப்படுகின்றது. பெரும்பாலும் இத்தகைய குடும்ப பின்னணி கதைகளை வெற்றிகரமாக எடுப்பதில் கைதேர்ந்தவர் என தம்மை நிரூபித்துக் கொண்டவர் கே பாலச்சந்தர். அவரின் கீழ் பணிபுரியாவிட்டாலும் கூட ஆர் சி சக்தியிடம் அவரின் பாதிப்பை காண முடிகின்றது. அதில் பிழை சொல்லவும் இடமில்லை. படத்தில் ஏகப்பட்ட பாத்திரங்கள், அவற்றை ஏற்றிருக்கும் நடிக நடிகையரும் சாமானியமானவர்கள் அல்ல. ஆனாலும் அவர்களின் திறமை வெளிப்படும் வண்ணம் அவர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்படவில்லை என்பதுதான் சோகமான விஷயம். சரிதா, தீபா, இளவரசி, வை விஜயா, குட்டி பத்மினி போன்ற நல்ல நடிகையர் பலரும் வீணடிக்கப்பட்டுள்ளார். ரகுவரன் அமலா காதலை சுற்றித்தான் கதை நகர்கின்றது. அமலாவிடமுள்ள துடிப்பை ரகுவரனிடம் காண முடியவில்லை. ஏனோ தானோ என்று நடித்துவிட்டு போயிருக்கின்றார். பாவம், அவர் என்ன செய்வார்? அவர் பாத்திரம் அப்படி. குரலை உயர்த்தி பேச அவரை அனுமதித்தால் தானே. அதனாலோ என்னவோ நடிப்பில் சந்திரசேகர் முந்திக் கொண்டு விடுகின்றார். எழுத்தாளரின் குரலாக ஒலிக்கும் அவர் பேசும் வசனங்கள் அவரையும் தூக்கி நிறுத்தி விடுகின்றன. ஆண்மையுடன் வடிக்கப்பட்டிருக்கும் அவரின் பாத்திர படைப்பும் சிறப்பாக உள்ளது. ஒரு வெள்ளாடு வேங்கையாகிறதே, வண்டி சக்கரம், அச்சமில்லை அச்சமில்லை, அக்னி சாட்சி போன்ற படங்களில் நடித்து சிறந்த நடிகையாக விருது பெற்ற சரிதாவுக்கா இந்த பத்தோடு பதினொன்றாக அவரை பார்க்க பாவமாக இருக்கின்றது. ராகவேந்தரும் பி கோபாலகிருஷ்ணனும் சாருஹாசனும் தத்தம் பாத்திரங்களை உணர்ந்து உள்வாங்கி நிறைவாகவே செய்துள்ளார்கள். எஸ் எஸ் சந்திரன் குட்டி பத்மினியின் அப்பாவாக வருகின்றார்.
Broker T K S Natarajan.
அவரை நிச்சயத்திற்கும் பச்சை கிளியாக மகள் குட்டி பத்மினியையே காட்டுவது சந்திரனுக்கு மட்டுமல்ல எங்களுக்கும் அதிர்ச்சியூட்டுவதுதான். சில கட்டங்களில் சந்திரனும் கூட சிரிக்க வைக்கின்றார். ஸ்ரீகாந்தும் ராதாரவியும் விசிட்டிங் லெக்சரர்ஸ் மாதிரி சகுந்தலாவிடம் மட்டும் தலையை காட்டிவிட்டு போய்விடுகின்றார். சக்தியின் சிறையில் நடித்த இளவரசிக்கு சம்பள பாக்கி ஏதும் இருந்ததோ தெரியவில்லை. பிற்பாதியில் வந்து ரகுவரனுக்கு கழுத்தை நீட்டுகின்றார். ரகுவரனின் அண்ணனாக நடிப்பவரை எங்கோ பார்த்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் ஊன்றி பார்த்த பின் தான், அட, சிறைக்கு பின் காணாமல் போய்விட்டவர் என நாம் சொன்னவர் இல்லை இல்லை நான் உள்ளேன் ஐயா என்று இதில் ஆஜராகி இருப்பது புரிகிறது. பிரசன்னா.
இதிலும் விசுவை அவர் நினைவு கூற வைக்கின்றார். விசுவின் நாடக பட்டறையில் இருந்து வந்தவரோ என்னவோ, பிரதான நடிகர்களில் யார் பெயரை முன்னுக்கு போடுவது, யாரை பின்னுக்கு தள்ளுவது என்ற குழப்பத்தை தவிர்க்க டைட்டிலில் அவர்களின் பெயர்களை போடாமல் நிழற்படங்களை போட்டு சமாளித்திருக்கின்றார் இயக்குனர். அதில் பிரசன்னாவும் கூட அடிபட்டு போய்விடுகின்றார். விசுவின் நாடகங்களில் நடித்து பின் ஜெயபாரதியின் குடிசை மூலம் திரையில் அறிமுகமான நடிகை கமலா காமேஷ். மெலிந்த வாடிப்போன ஒட்டலான அவரின் உடல்வாகு அவருக்கு பிளஸ் பாயிண்ட். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், ஒரு காலத்தில் அவர் பேட்மிண்டன் சாம்பியனாம். அவரும் சரி, எஸ் எஸ் சந்திரனின் மனைவியாக வரும் எம் பானுமதியும் சரி, உப்புக்கு சப்பானிகள். எம் பானுமதியும் கூட ஒரு நாடக நடிகை தான். செஞ்சி கிருஷ்ணனும் திடீர் கண்ணையாவும் ஆட்டோக்காரர்களாகவும், என்னடி முனியம்மா புகழ் டி கே எஸ் நடராஜன் பொம்பளை புரோக்கராகவும் வருகின்றார். படத்தின் பாடல்களுக்கு இசையமைத்திருப்பவர் மெல்லிச மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். புலமை பித்தன், முத்துலிங்கம், நாவண்ணா காமராசன் இவர்களுடன் கண்ணதாசனின் மகள் உமா கண்ணதாசனும் பாடல்களை எழுதியுள்ளனர். நித்தம் நித்தம் என் கண்ணோடு இன்பக்கனா ரகுவரன் அமலா சம்பந்தப்பட்ட காதல் கீதம் புலமை பித்தன் தீட்டியது. ரகுவரனுக்காக எஸ் பி பி குரல் கொடுக்கின்றார். மெல்லிசை மன்னரும் குரல் கொடுத்திருக்கின்றார். அமலாவுக்காக அல்ல, ராகவேந்தருக்காக ஸ்வரம் பாடியிருக்கின்றார். இன்னைக்கு நடந்த நினைப்பில நான் வாழ்ந்திருப்பேன், நா காமராஜனின் பாடல் அமலாவுக்காக சித்ரா பாடியது. இந்த மல்லிகை பூவுக்கு கல்யாணம் சரிதா நடிக்க வந்ததற்காக உமா கண்ணதாசனுக்கு வாய்ப்பு கொடுப்பதற்காக உருவான பாடல் போலும் பி சுசீலா பாடியிருக்கின்றார். தேசத்தை பார்க்கையிலே நெஞ்சம் தீப்பந்தம் ஆகுதடா முத்துலிங்கம் புனைந்து சந்திரசேகருக்காக எஸ் பி பி பாடியது. மெல்லிசை மன்னரின் சரக்கு தீர்ந்து விட்டதா என்ன? ஏன் எதுவுமே மனதில் நிற்பதாக இல்லை? சரி நேயர்களே, மீண்டும் ஒரே திரை பார்வை மூலம் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது என்று உங்கள் அன்பின் ஜி பி வேதா.